Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. 1 ஏக்கர் தென்னந்தோப்பு மேக்ஸிமம் எல்லாருமே தார் ரோடு பேஸ்லேயே தான் தோப்பு வேணும்னு கேட்டிருப்பீங்க. நம்ம தோப்பை வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ்லேருந்து பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம டேரெக்டாக காட்டுக்குள்ளே போய்க்கலாம். அருமையான நாட்டு தென்னை மரங்க, நல்லா காப்புடன் கூடிய நாட்டு தென்னை மரங்கள் இருக்குது. 1 ஏக்கர் எக்ஸாக்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் உங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு உங்களுக்கு பெரிய எக்ஸ்டென்ஷன்லேருந்து ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் தோப்புலேருந்து 1 ஏக்கர் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. பிரித்து கொடுத்தாலும் மண் தடமெல்லாம் இல்லாமல் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்தா தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம பிரித்து வாங்கிக்கலாமுங்க. இப்போ நம்ம வீடியோவில் கவர் ஆகிற ஃபுல்லாமே நம்ம தோப்பு தான், நம்ம வாங்கக்கூடிய தோப்பு தானுங்க. நல்லா வந்து வாட்டர் சோர்ஸ் மெயினாக வந்து தென்னந்தோப்பு அப்படின்னாலே வாட்டர் சோர்ஸை மெயினாக பார்க்கணுங்க. மண் வளம் பார்க்கணும். மண் வளம் உங்களுக்கு பார்க்க வேண்டியதே இல்லை, வீடியோவில் பார்த்துருங்க. நல்ல செம்மண் காடுங்க. அதே மாதிரி வாட்டர் சோர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 100 அடி போர் வந்து நீங்கள் 100 அடி போட்டிங்கனாலே சரி 100 அடிலேயே தண்ணி வந்துடும். அந்தளவுக்கு வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. பொள்ளாச்சி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. ஸோ மேற்கு பகுதியில் கேரளா மலைப்பொழிவு இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். போர் வந்து ஒரு 100 அடி தான், அதிகபட்சமாக வந்து ஒரு 200 250 அடி போர் தான் வந்து பார்த்தீங்கன்னா போர் ஓட்டுனீங்கனாலே போதும். வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம தோப்புக்கு பக்கத்தில் 2 கிணறு இருக்குங்க. 2 கிணறுமே நீங்கள் பாருங்கள், 2 கிணத்துலுமே தண்ணி மேலாப்பில் தான் இருக்கும். நல்ல மழைப்பொழிவு சீசன் அப்படின்னு கிடையாதுங்க. இந்த ஏரியா எப்பவுமே அப்படி தான். வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டி வந்து பெரிய பெரிய எக்ஸ்டென்ஷன்லேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் மட்டும் உங்களுக்கு ஒரு 3லேருந்து 5 மாதம் தண்ணீர் நம்ம வாங்கிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு தனி போர் போருக்கு 2 நாளத்து வேலைங்க. சர்வீஸ் வாங்குறது வந்து 1 மாதத்து வேலை, ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் கூட நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்க ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 75 lakhs வந்து கேட்குறாங்க. நம்ம போரு சர்வீஸ் நம்மளே வாங்கக்கூடியதுனால ஒரு 70 லட்சத்துக்கு முன்ன பின்ன கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி வாங்கலாமுங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நல்ல வாட்டர் சோர்ஸ் நல்ல ஏரியா, ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நல்ல அருமையான அமைதியான ஏரியாங்க. நம்ம தென்னந்தோப்பை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்க்கும்போது வேறு நல்ல ப்ராப்பர்ட்டின்னு மொத்தமாக பார்த்துக்கலாம்.